قال الله تعالى: وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. صدق الله العظيم. அல்லாஹ்வின் பேரருள் பெருங்கருணை அல்லாஹ் தஆலா அனைவர்களையும் அவனை நம்பிய அடியார்களுடைய கூட்டத்திற்கு செய்தருள்வான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய பிரியமான நபி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உலகத்திலே சேர்த்து அல்லாஹ்வுடைய இல்லத்தில் நம்மை எல்லாம் ஒன்று கொண்டிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து அல்லாஹுவால் அவனது தூதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நம்மீது விதிக்கப்பட்ட ஏவல் விலக்கல் அனைத்தையும் ஏகமனதாக எடுத்து நடக்க வேண்டும் என்று என்னையும் உங்களையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். அல்லாஹ் தஆலா வழிவகுப்பானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பான பெரியார்களே, அருமையான சகோதரர்களே, இஸ்லாமிய சமுதாயம் உலகத்தில் வாழும் காலத்திலே எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம், அவர்கள் மனம் எதையெல்லாம் நாடுகிறதோ அதையெல்லாம் செய்து விடலாம், மனம் போல போக்கிலே போய்விடலாம் என்பது அது அனுமதிக்க முடியாத ஒன்று. இஸ்லாமிய சமுதாயம் எதை செய்தாலும் சரிதான், அதை இப்படித்தான் செய்ய வேண்டும், எந்த காரியங்களை செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்பதையெல்லாம் எல்லாவற்றையும் வரையறுத்திருக்கிறது. அல்லாஹுவை வணங்கக்கூடிய வழிமுறைகளை நமக்கு வகுத்து கொடுத்ததை போல வாழ்வியல் தத்துவங்களையும் இஸ்லாம் நமக்கு தெளிவாக வகுத்து கொடுத்திருக்கிறது. மனிதன் தொழுதால் ஏதோ சொர்க்கம் கிடைக்கும், அது மௌத்தானதற்கு பிறகுதான் கிடைக்கும் என்று நிறைய பேர் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, வணக்க வழிபாடுகளை மூன்று வகையான வணக்க வழிபாடுகள் இருக்கிறது. ஒன்று, உடலால் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், அது தொழுகை, நோன்பு போன்ற சில கடமைகள் இருக்கிறது. இரண்டாவது, பொருளால் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், இதுவும் உடலால் சேர்ந்ததை போன்று வெளிரங்கமான அமல்கள் அது. இரண்டாவது ஒரு அமல் இருக்கிறது, அது அறிவால் செய்யக்கூடிய அமல்.
தன் அறிவுபூர்வமாக தன்னுடைய அமல்களிலே, தன்னுடைய வணக்க வழிபாடுகளிலே, செயல்பாடுகளிலே அறிவை பயன்படுத்தி யாரை வணங்குகிறோம், எங்கு வணங்குகிறோம், வணங்கப்படுபவன் எங்கிருக்கிறான், நாம் யார் என்பதை தெரிந்து வணங்குவது, இப்படியும் ஒரு வணக்கம் இருக்கிறது. மூன்றாவது தன்னுடைய ஆன்மாவால் வணங்கக்கூடிய வணக்க முறை. ஆக மூன்று வகையான வணக்க முறைகள் இஸ்லாம் வகுத்து கொடுத்திருக்கிறது. உடலால் செய்யக்கூடிய வணக்கத்தை யார் செய்கிறார்களோ அவர்கள் சொர்க்கத்தை அடைந்து விடுவார்கள், நரகத்தை விட்டு காப்பாற்றப்படுவார்கள். யாரெல்லாம் அறிவுபூர்வமாக வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள் சொர்க்கத்திலே உயர்ந்த படித்தரத்திற்கு செல்லுவார்கள், உயர் படித்தரங்களை அடைந்து கொள்வார்கள். யாரெல்லாம் தன்னுடைய ஆன்மாவினால், தன்னுடைய உள்ளத்தினால், கல்வினால் அல்லாஹுவை வணக்க வழிபாடுகள் செய்கிறார்களோ அவர்கள் இறை நெருக்கத்தை அடைவார்கள், இறை சன்னிதானத்தை அடைவார்கள். அல்லாஹ் தஆலா அருள்மறையிலே சொல்லித் தருகிறார், வலிமன் ஹாப மகாம ரப்பிஹி ஜன்னத்தா. யார் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை பயப்படுகிறார்களோ, மகாம ரப்பு, மகாம ரப்பு என்று சொன்னால் இரு தங்கும் இடம், அல்லாஹுவை சந்திக்கும் இடத்தை யார் பயந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு இரண்டு வகையான சொர்க்கம் இருக்கிறது என்று அருள்மறை சொல்லித் தருகிறது. அது என்ன இரண்டு வகையான சொர்க்கம்? அது என்ன மகாம ரப்பு, இறைவனுடைய தரிசனம். எல்லாம் கிடைத்து இருக்கிறோம் சகோதரர்களே. இறைவனை, அல்லாஹுவை, ரப்பை நாளை மறுமையிலே சென்று சந்திப்போம் என்று வழங்கிக் கொண்டிருக்கிறோம். உண்மைதான், யாரும் மறுக்க முடியாது. அங்கே எல்லோரும் சந்தித்துதான் ஆக வேண்டும். அவரிடத்திலே கேள்விகளுக்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். யாரும் தப்பிக்க முடியாது. ஆனால் இங்கேயே அல்லாஹ் என்னை கண்காணிக்கிறான், என்னை பார்க்கிறான் என்ற உணர்வோடு யார் வாழ்கிறார்களோ, ஒவ்வொரு நேரமும் அவனை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களோ, சந்திப்பவர்களும் உண்டு. நாம தான் தேடி தேடி பார்த்தா காணாம, ஆனால் சந்தித்தவர்கள் உண்டு. அருள்மறை குர்ஆனின் மூலமாக நமக்கு நிறைய விஷயங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறார். அருள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லித் தருவார்கள். யசான்னா என்ன அப்படின்னு கேட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யசான் என்பதற்கு பொது மொத்தம் பொதுவாக உபகாரம் என்று அர்த்தம் வைத்து விடுவார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வை நீ பார்த்து வணங்கு, ஒரு நாள் பார்க்க முடியாவிட்டால் அவன் உன்னை பார்க்கிறான் என்ற எண்ணத்திலே வணங்கு என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அது எங்க நாம என்னைக்கு அல்லாஹ் போய் பார்த்தோம்? பார்த்து வணங்கு அல்லது பார்ப்பதை அல்லாஹ் நம்மை பார்ப்பதை போல வணங்கி, வேற எந்த உணர்வும் வந்ததில்லை. அல்லாஹ் பார்க்கிறாங்கிற உணர்வு வரல, நாமும் அல்லாஹ்வை பார்க்கிறோம் என்ற உணர்வு வரவில்லை. முதல்ல நம்மளுடைய தொழுகையை நாம பார்க்கிறோமா, தொழுகிறோமா? அந்த உணர்வே இல்லாமல் ஏதோ தொழுது கொண்டு இருக்கிறோம் சகோதரர்களே. ஆனால் விளங்க வேண்டும், நம்மால் பார்க்க முடியவில்லை, நமக்கு அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற உணர்வு கூட வருவதில்லை. ஒரு சிலர்களால் அல்லாஹ்வை பார்க்க முடியும், ஒரு சிலர்கள் அல்லாஹ்வை பார்க்கிறார்கள், ஒரு சிலர்கள் அல்லாஹ்வை பார்த்தார்கள், பார்த்து வணங்கினார்கள், அவரை அடைந்தார்கள் என்பது அந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெளிவாகும். அருமையான சகோதரர்களே, இப்போ எப்ப யாரெல்லாம் மூன்று வகையான வணக்கம், ஒன்று நம்மை போன்ற வணக்கம், பார்க்கிறான் என்ற உணர்வும் இல்லை, நாம் பார்க்கிறோம் என்ற உணர்வும் இல்லை, நாமே நம்முடைய தொழுகையை பொருத்திக் கொண்டாமா என்பதா தெரியவில்லை. ஏதோ கிதாபுகளிலே சொல்லப்பட்ட செய்தியை எப்படி குனிய வேண்டும், எப்படி நிமிர வேண்டும், எப்படி சுஜூது செய்ய வேண்டும், கையை எப்படி வைக்க வேண்டும் என்பதை மாத்திரம் தெரிந்து கொண்டு, என்ன என்ன ஓத வேண்டும் என்பதை மாத்திரம் தெரிந்து கொண்டு நாம் நம்முடைய தொழுகையை நிறைவேற்றி விடுகிறோம். ஏதோ கடமையை நிறைவேற்றி விட்டதாக ஒரு பெருந்தன்மை நம்மிடத்தில் இருக்கிறது. இது நம்முடைய வணக்கம். அது இதை விட மேலாக அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உணர்வோடு அவர்கள் அழுது கொண்டே இருந்தார்கள். இந்த ஒரு வார்த்தையை பார்த்து திருந்தியவர்கள் எத்தனையோ பேர்கள். புதையவர்கள் யாம் என்ற ஒரு பெரிய மகான், நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இஸ்தியா தரீக்காவில் உள்ள பெரிய மிகப்பெரிய மகான் அவர்கள். அவர்கள் காலமெல்லாம் திருடராக இருந்தார்கள், வெகு காலமாக திருடர்கள், திருட்டு கூட்டத்துடைய தலைவர் அவர்கள். அவர்கள் முன்னால் ஒருவர் வந்து ஒரு ஆயாத்தை ஓதுகிறார், ஒரு ஆயத்தை ஓதக்கூடிய சத்தத்தை கேட்கிறார். அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். எப்பா அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் சொல்லப்பட்டதற்கு பிறகும் உள்ளம் நடுநடுங்கவில்லையா, உள்ளம் பயப்படலையா, அதனுடைய நேரம் உனக்கு வரலையா என்ற பொருள்பட வசனம் குர்ஆனில் இருக்கிறது. இந்த வசனத்தை ஓத கேட்கிறார்கள். நாம் வந்தா ஓத கேட்கிறோம், அர்த்தத்தை தான் படிக்கிறோம். அர்த்தம் தெரியாமல் நம்முடைய மூதாதையர்கள் எத்தனையோ பேர் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் மாலை மாலையாக அழுது கொண்டிருந்தார்கள். அர்த்தம் தெரியணும், தெரியாம புண்ணியம் இல்லை, நாமும் அர்த்தங்களை போய் பார்ப்போம்னு சொல்லி எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சு எத்தனை தடவை பார்த்தாலும் சரிதான், குழப்பம்தான் கூடுது, பிரச்சனை தான் கூடுது, தீர்வு வந்த பாடில்லை. எல்லாம் பாதுகாக்க வேண்டும். அந்த ஒரு வசனத்தை ஓத கேட்டதும் அவர்களுடைய நிலை மாறியது. திருட்டு பழக்கத்தை விட்டார்கள், எல்லாவற்றையும் மாற்றிக் கொண்டார்கள். மிகப்பெரிய ஞானியாக, மிகப்பெரிய ஒரு சூஃபியாக அவர்கள் மாறிவிட்டார்கள்.
உமர் ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்று விடுவதற்காக வேண்டி வந்தார்கள், வாளேந்தி வந்தார்கள். சகோதரியுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். உமர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்லுவதே நோக்கமாக வைத்திருந்தவர்கள் தன்னுடைய சகோதரியுடைய இல்லத்திற்கு செல்கிறார்கள். அங்கு அவருடைய சகோதரியுடைய கணவர் மச்சான் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார். தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தத்கிரத்தல் லிமன் யக்ஷா. அவங்க ஓதுறாங்க, தாஹா இந்த குர்ஆனை உங்களோட மூதேவியா போறதுக்கு தான் நான் குர்ஆனை இறக்கி வச்சேன், உள்ளங்கள் பயப்படுவதற்காக வேண்டி, உள்ளங்கள் நடு நடுங்குவதற்காக வேண்டி, உள்ளம் இழகுவதற்காக வேண்டி இந்த குர்ஆனை இறக்கி வைத்தேன் என்ற கருத்துப்பட உள்ள வசனத்தை அவருடைய சகோதரியுடைய கணவர் ஓதுகிறார். அந்த ஒரு வார்த்தை தான் அவருடைய வார்த்தையை மாற்றி போட்டு விட்டது, அவருடைய வாழ்க்கையை மாற்றிவிட்டது, அவருடைய பேச்சை மாற்றிவிட்டது, செயல்களை மாற்றிவிட்டது, அவருடைய எண்ண எண்ணங்கள் எல்லாவற்றையும் மாற்றிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே எந்த வாளேந்தி கொல்லுவதற்காக வேண்டி வந்தார்களோ அந்த வாளை கீழே போட்டு நேராக கலிமாவை சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் ஈமான் கொண்டார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா. உண்மையானவர்களே, அவ ஒரு வசனம் நாம கேட்கிறோம், ஓதுதான் சொல்லு சொல்றது, எதுவுமே நம்முடைய உள்ளத்தில் எந்த மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. நம்முடைய ஈமான் அப்படிப்பட்ட ஈமான் தான். ஒவ்வொரு நேரமும் பள்ளிவாசலிலே மைக்கு போட்டு வாங்க சொல்றோம், வாங்கு சத்தம் எங்க வீட்டு கேட்கணும், குரல் பெருசா சொல்லுவோம். எங்க வீட்டு நல்லா கேட்கல, எங்க வீட்டு கேட்கணும், எங்க வீட்டு பக்கத்துல ஒரு ஸ்பீக்கரை வைங்க எல்லாம் சொல்லுவோம். சொல்லுவது பெரிய விஷயம் இல்லை அருமையானவர்களே. அந்த சொல்லுக்கு பதில் சொல்லோமா என்பதுதான் கேள்விக்குறி. பதில் சொல்லவில்லை என்றால் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும். அப்ப அல்லாஹ் அக்பர் என்று சொல்லப்படுகிறது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் பெரியவன், அவனன்றி வணங்குவதற்கு தகுதி இல்லா தகுதி உள்ள வேறு யாரும் இல்லை, அவன்தான் தேவைகளை நிறைவேற்றி தருபவன். ஹய்யா அலஸ் ஸலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள், தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்றெல்லாம் நமக்கு முன்னால் அழைப்பொலி கொடுக்கப்படுகிறது. அந்த வார்த்தைகள் கூட நமக்கு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவே இல்லை, இதுவரை ஏற்படுத்தவில்லை. ஏதோ கடமையை போல் நாம் நடந்து கொண்டு இருக்கிறோம். அப்ப நம்மளுடைய ஈமானை போன்று, நம்முடைய எண்ணங்களை போன்று, நாம் நம்பியிருக்கக்கூடிய நம்பிக்கையை போன்று ஒரு ஈமான் இருக்கிறது. இது ஒரு வகையான ஒரு ஈமான். இது நான் அதெல்லாம் நாம் விளங்கி வச்சிருக்கிறோம். குர்ஆனை விளங்கல, அல்லாஹுவை விளங்கல, ரசூலை விளங்கவில்லை. ஆனால் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கிறது. அல்லாஹுவை நேசிக்கிறோம் என்ற எல்லோருக்கும் சிந்தனை இருக்கிறது. உண்மைதான்.
ஆனால் நம்மை விட உயர்வானவர்கள் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற உள்ள எண்ணத்திலே வணங்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை பார்த்து வணங்குபவர்கள் என்று ஒருவர் இருக்கிறார்கள் என்பதை விளங்கிக் கொண்டால் இன்ஷா அல்லாஹ் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தஆலா தருவார். அருமையானவர்களே, அப்ப அல்லாஹுவை சந்திப்பது இங்கேயே சந்திக்கிறார்கள். யார் அல்லாஹ்வை சந்திக்கிறோம் உலகத்திலே, அல்லாஹ்வை பார்க்கிறோம் என்று யார் பயப்படுகிறார்களோ அவர்கள் துனியாவிலேயே சொர்க்க வாழ்க்கையை வாழ்வார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னத்தான். இரண்டு வகையான சொர்க்கங்களை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். இரண்டு வகையான சொர்க்கம்னா சொர்க்கத்துல ரெண்டு பிரிவினை இருக்கா? இல்ல, இங்கேயே அவர்களுக்கு சொர்க்க வாழ்க்கையை கொடுப்பான் அல்லாஹ். மறுமையிலும் சொர்க்க வாழ்க்கையை கொடுப்பான். வஅம்மாமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி, யார் மகாம ரப்பை பயப்படுகிறார்களோ, மகாம ரப்பு என்றால் மறுமையில் மாத்திரமல்ல இங்கேயும் அவன் இருக்கிறான், அவனை சந்திக்கிறோம் என்ற உணர்விலே யார் இருக்கிறார்களோ, வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, தன் நஃப்ஸை பாதுகாத்துக் கொண்டார்கள், அதனுடைய மனோ இச்சைகளை விட்டு அதனுடைய ஆசைகளை விட்டு யார் பாதுகாத்துக் கொண்டார்களோ அவர்கள் பயிர்கள் ஜன்னத்தையில் மஅவா, அவர்கள் தங்குமிடம் சொர்க்கமாக இருக்கிறது. தங்குமிடம் சொர்க்கமாக இருக்கிறது என்றால் அவருடைய வீடே ஒரு சொர்க்கம் தான். அவருடைய அவர் தொழுகைக்காக வேண்டி வந்தால் பள்ளிவாசல் ஒரு சொர்க்கம் தான். அவர்கள் அடக்கப்பட்டால் மௌத்தானதற்கு பிறகு அடக்கப்பட்டால் அடக்குமிடம் சொர்க்கம் தான். நாளை அவர்கள் எழுந்து விட்டு வரக்கூடிய இடம் அதுவும் சொர்க்கம். பயிர்நல் மஅவா பயிர்நல் ஜன்னத்தஹியல் மஅவா. அல்லாஹ் தெளிவா சொல்றான், யாரெல்லாம் தன்னுடைய நஃப்ஸை, தன்னுடைய ஆன்மாவை, தன்னுடைய மனசை அதனுடைய போக்கிலே விடாமல் அடக்கிக் கொண்டார்களோ அவர்களுக்கு அவர்கள் தங்குமிடம் சொர்க்கமாக இருக்கிறது. அவர்கள் நிற்கும் இடம் சொர்க்கம், அவர்கள் வீடு சொர்க்க பூங்கா. அவர்கள் எங்க வந்தாலும் சரிதான், அவர்கள் அடக்கப்பட்ட கபர்களும் சொர்க்க பூங்காதான், அவர்கள் எழுந்து வரக்கூடிய இடமும் சொர்க்க பூங்காதான், நாளை அவர்கள் தங்கும் இடம் அவர்கள் சொர்க்க பூங்காவாக இருக்கிறது. அருமையானவர்களே, அப்ப நப்ச அடக்கிறதுனா என்ன? எப்படி அடக்கிறது? நப்சை எப்படி அடக்க முடியும்? அடக்க முடியுமா? முடியாதா? அது யாராவது பார்த்திருக்காங்களா? அருமையானவர்களே, நப்சை அடக்க வேண்டும் என்றால் அதற்கு நிறைய வழிமுறைகள் சொல்லுவார்கள், கிதாபுகளில் சொல்லப்படுகிறது. ஒன்று என்ன? உன்னை நீ கேள்விகள், உன்னை நீ கேள்விகள். எப்படி? ஹாசிபு கபலன் துஹாசபு, நீங்கள் கேள்விகள் கேட்கப்படுவதற்கு முன்னால், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு கேள்வி வருவதற்கு முன்னால் உன்னை நீ கேள்வி கேட்டுக்கொள். ஒவ்வொரு நாளும் நீ இன்று செய்தது நல்லதா கெட்டதா, அல்லது ஒரு செயலை செய்யும் பொழுது நல்ல செயல் செய்தாயா கெட்ட செயல் செய்தாயா என்பதை கேள்வி கேள் என்றார் சொல்லுவார்கள். இப்படி கேள்வி கேட்பதன் மூலமாக நீ அல்லாஹுவை உன்னுடைய நஃப்ஸை, உன்னுடைய ஆன்மாவை, உன்னுடைய மனசை பண்படுத்தி விடலாம். நாம் செய்யக்கூடிய செயல் நல்ல செயலா கெட்ட செயலா என்பதை யோசித்து பார்த்தாலே போதுமானது. உண்மையானவர்கள் ஹசன் பஸரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனுஷன் தன்னை தானே சீர்திருத்தி கொள்ளாமல் பிறர்களை பிறர்களை சீர்திருத்துவதற்கு உபதேசம் செய்வதற்கு லாயக்கே இல்லாதவன், தகுதி இல்லாதவன் என்று சொல்லுவார்கள். தன்னை தானே சீர்திருத்திக் கொள்ள முதலில் செய்ய வேண்டும். அதே போல போர்க்களத்திற்கு சென்று எதிரிகளை வெட்டி குவிக்கவே குவிப்பதுதான் போர் என்று விளங்கிக் கொண்டார்கள். ஆனால் இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய போர் அது அல்ல. முதலில் உன்னை சரி செய். அதற்கு முதலில் உன்னை என்றால் உன்னோடு இருக்கக்கூடிய எதிரியை, உன்னுடைய ஆன்மா, உன்னுடைய நப்சு, உன்னுடைய ஹவா, மனோ இச்சை, அது உன்னோடு இருக்கிறது, அதை சரி செய். அதை நீ அதோடு அதனோடு நீ போராடு. அதற்கு பிறகு உனக்கு வெளியே இருக்கக்கூடிய எதிரிகளோடு போராடலாம். மக்காவிற்கு சென்றார்கள். மக்காவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை சஹாபா பெருமக்களை, அப்பாவி பப்பாவி மக்களை அங்க உள்ள மக்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள், ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. மதீனாவிற்கும் வந்தார்கள், அங்கேயும் அதே போல கஷ்டங்கள் நடந்தது. அங்கிருந்த சஹாபாக்கள் எல்லாம் கேட்டாங்க, அப்பாவி மக்கள், யா ரசூலல்லாஹ், நம்மளை இந்த அளவு கொடுமைப்படுத்துறாங்க, அவங்களோட போர் செய்வோமா, சண்டை போடுவோமா, எதிரிகளை அழித்து விடலாமா என்றார்கள். இல்லை, முதல்ல அங்க வெளியே எதிரி இல்லை, உள்ளேயே எதிரி இருக்கா, உன்னை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹுவை பற்றி சொல்லிக் கொடுத்தார்கள். அவர்கள் யார் என்பதை பற்றி சொல்லிக் கொடுத்தார்கள். அவர்களுக்கு பொறுமையை கற்றுக் கொடுத்தார்கள். அவர்கள் சாந்தத்தை படித்துக் கொடுத்தார்கள், அமைதியை படித்துக் கொடுத்தார்கள், பண்பாடை படித்துக் கொடுத்தார்கள், பக்குவத்தை படித்துக் கொடுத்தார்கள். அதெல்லாம் அவர்கள் பக்குவப்பட்டதற்கு பிறகுதான் அல்லாஹு தஆலா போர் செய்யுங்கள், யாரோடு, எதிரி வெளியில உள்ள எதிரிகளோடு போர் செய்யுங்கள் என்ற அனுமதியை அல்லாஹு தஆலா கொடுக்கிறார். அருமையானவர்களே, அப்போ முதலிலே நமக்குள்ள உள்ளவர்களை போர் செய்து அதோடு முஜாஹிதன் நஃப்ஸ், தன்னோட ஜிஹாதுல் நஃப்ஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் போருக்கு போயிட்டு வர்றாங்க. மிகப்பெரிய ஒரு போர் தான், அது கஷ்டமான ஒரு போர் தான். போரை முடிச்சுட்டு வரும்போது சஹாபாக்கள் சொல்றாங்க, நாமெல்லாம் ஒரு ஒரு சின்ன போரை முடிச்சிட்டோம், அடுத்து ஒரு பெரிய போருக்கு போறோம்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் சில பேர் பயந்தாங்க, இதுவே ரொம்ப கஷ்டப்பட்டு நூறு நூறு வருஷம் போயிட்டோம், இதுக்கு மேல உள்ள ஒரு பெரிய போரா, அது என்ன போர் யார சொல்லலாம், அது எங்க போய் போர் செய்யணும், அதுதான் ஜிஹாதுல் நஃப்ஸ். ஒரு நஃப்ஸோடு நீ போர் செய், உனக்கு நீ மாறு செய் என்றார்கள்.
நாமெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம், யாரெல்லாம் நப்சோடு போர் செய்கிறார்களோ அவர்கள் இறந்து விட்டாலும் கூட இன்னும் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அஜ்மீர் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அஜ்மீரில் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். குத்துபுல் ஹிந்தி, இந்திய நாட்டுக்கெல்லாம் அதிபதி அவர்கள் தான். அவங்க அவங்க தங்களுடைய குருநாதர் உஸ்மான் ஹாரூனி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு அவங்களோட பணிவிடையில இருந்தாங்க. என்ன பணிவிடை? அவர்கள் குளிப்பதற்காக வேண்டி, ஒது செய்வதற்காக வேண்டி சுடுதண்ணியை எடுத்துட்டு போவாங்க. சுடுதண்ணி மாதிரி வாளியில வச்சு இல்லை, சுடுதண்ணியை போட்டு பானையில வச்சு தலைக்கு மேல தூக்கிட்டு போவாங்க. ஹாஜா நாயகம் அஜ்மீர் நாயகம் அவர்கள் சையது சாதாத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்திலே உதித்தவர்கள். அவர்கள் பார்ப்பதற்கு அழகாக இருப்பார்கள். அந்த சுடுதண்ணியை தலையில வச்சதுனால அந்த பானையுடைய சூடுனால அவர் தலைமுடியெல்லாம் பொசுங்குமா, தலைமுடியெல்லாம் பொசுங்கும். இதை பார்த்து நம்மள என்ன விட்டுவோமா? தலைமுடியெல்லாம் பொசுங்கும். நல்ல பணக்கார வீட்டு பிள்ளை, கண்ணியமான வீட்டு பிள்ளை, நீங்க போய் தண்ணி தண்ணி எடுத்துட்டு போறீங்களே, சுடுதண்ணி எடுத்துட்டு போறீங்களே, வேற எங்கேயா வாளியில எடுத்துட்டு போலாம தலையில தூக்கிட்டு போறீங்களே, முடியெல்லாம் உங்களுக்கு பொசுங்குதே என்று அவங்கள கேட்கப்பட்டது. அவங்க சொன்னாங்க, என் முடி பொசுக்கல, என்னுடைய நப்சு ஹவன் நப்சு, என்னுடைய மன இச்சை பொசுக்குதுன்னு சொன்னாங்க. என் முடி பொசுக்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லைன்னா. ரமையானவர்கள், அப்போ அந்த அளவுக்கு அவர்கள் பண்பட்டார்கள் என்றால் அவர்கள் செய்த ஒரு காரியம் ஒன்னே முக்கியமான காரியம், தொழுகை இபாதத்து எல்லோரும் செய்யறோம். அவங்களும் தொழுதாங்க, நாமும் தொழுதோம். சஹாபாக்களும் தொழுதாங்க, நாமும் தொழுதோம். அவங்க நோன்பு வைக்கிறாங்க, வச்சாங்க, நாமும் நோன்பு வைக்கிறோம். ஆனால் அவர்கள் செய்தது என்ன? தன்னை வழி நடத்துவதற்கு ஒருவர் இருக்க வேண்டும் என்ற முடிவு செய்தார்கள். தன்னை வழிநடத்துவதற்கு ஒருவர் இருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நிலைமை என்ன அப்படின்னு கேட்டா, நாம பிறர்களுக்கு உபதேசம் செய்யுவோம், நாம போய் யார் பெரிய ஆலோசனையை உபதேசமா கேட்கவே மாட்டோம். ஏன்னா நாம தான் பெரிய அறிவாளி விளங்கி வச்சிருக்கிறோம். அதனால நிறைய பிரச்சனைகள். நப்சு நப்சுக்கு நிறைய நாம மாறு செய்ய வேண்டி இருக்கிறது என்றால், நப்சுக்கு கட்டுப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் நமக்கு மேல் ஒருவர் இருக்க வேண்டும், நம்மை கண்காணிப்பதற்கு ஆள் இருக்க வேண்டும். தாய் தந்தைகள் பிள்ளைகளை கண்காணிச்சா அது இன்னைக்கு பிரச்சனையா போகுது. ஆனா பிள்ளைங்க தாய் தந்தைகளை கண்காணிக்கிறாங்க, தாய் தந்தைகள் அடங்கி போறாங்க, நிலைமை மாறி போகுது. தனக்கு மேல் தன்னை கண்காணிக்கக்கூடியவர்கள் இல்லை என்றால் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு ஊருக்கு வந்தால் எல்லாம் ஒரு தனக்கு மேல் யாரும் தன்னை கேட்பதற்கு, தன்னுடைய குறைகளை சுட்டி காட்டுவதற்கு, தன்னை தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லை என்றால் பயந்து கொள்ள வேண்டும். இவரு தான் தோன்றித்தனமாக நடந்து விடுவார், வீணாக போய்விடுவார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். உண்மையானவர்களே, யாரெல்லாம் தன்னை ஒரு பெரியவர்களிடத்தில் ஒப்படைத்தார்களோ, யாரெல்லாம் தனக்கு மேல் ஒருவர் இருக்க வேண்டும் என்று அவருடைய சொல்லும் பேச்சின் பிரகாரம், அவர்களுடைய வழிநடத்தலின் பிரகாரம் யாரெல்லாம் நடந்தார்களோ அவர்களெல்லாம் ஜெயம் பெற்றார்கள். எண்ணூறு ஆண்டுகளை கடந்தும் கூட இன்றும் கூட ஜொலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றும் கூட அவர்களை பற்றி பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காரணம், தன்னை கண்காணிப்பதற்கு ஒருவர் வேண்டும் என்று தன்னை ஒரு பெரியவர்களிடத்தில் சென்று ஒப்படைத்தார். நாகூர் நாயகம் அவர்கள் அவர்கள் இன்னைக்கு நாம சும்மா போயிட்டு வரோம் சகோதரர்களே, அவங்கள்ட்ட போய் எத்தனையோ காரியங்களுக்காக வேண்டி கோரிக்கை வைக்கிறோம். அவங்களுடைய துஆவுடைய பரக்கத்தினால் எல்லா காரியங்களும் நடந்தேறி சென்றிருக்கிறது என்பதை நாம நம்புறோமோ இல்லையோ, உலகம் நம்புது, நடக்குது, எல்லாம் போதுமான இருக்கட்டும். ஆனால் அவர்களும் சரிதான், இன்று வரை ஜொலிப்பதற்கு காரணம் தன்னை கண்காணிப்பதற்கு, தன்னை வழிநடத்துவதற்கு ஒருவரை ஏற்படுத்திக் கொண்டார்கள். அருமையான சகோதரர்களே, நாமும் நம்மை கண்காணிப்பதற்கு ஒருவரை ஏற்படுத்த வேண்டும், தேட வேண்டும், யாரை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறோம். கஸாலி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள், உனக்கு ஒரு நண்பனை தேர்ந்தெடுத்துக் கொள். ஒரு நண்பனை தேர்ந்தெடுத்துக்க. எந்த மாதிரி நண்பன்? உன்னை புகழக்கூடிய நண்பன் அல்ல, உன்னுடைய குறைகளை உனக்கு சொல்லக்கூடிய நண்பனாக இருக்க வேண்டும். உன்னுடைய குறை என்ன, நீ என்ன தப்பு செஞ்ச என்பதை உன்னை சுட்டி காட்டி உன்னை அடித்து திட்டி திருத்தக்கூடியவனாக இருக்கணும். இன்னைக்கு அப்படி இல்லை, தன்னை யாரு புகழ்றாங்களோ அவங்க பக்கத்துலதான் போவோம், மன சந்தோஷப்படும். தன்னை புகழணும், தனக்கு சால்ரா கட்டணும், அவர்களைத்தான் நம்ம கூட வைத்திருப்போம். இல்லை, தன்னை குறை சொல்லக்கூடிய நண்பர்களை நீங்கள் திரு தேர்ந்தெடுத்துக்கொள் உன் வாழ்க்கையில. அடுத்து சொன்னாங்க, அப்படி உனக்கு ஊருக்குள்ள நண்பர்கள் கிடைக்கலையா? அந்த மாதிரி நண்பர்கள் நண்பனா வா வர்றவங்க ஃபுல்லாவே உனக்கு சால்வா தட்டுவங்களாவே இருக்கிறாங்களா? ஒரு எதிரியை புடிட்டாங்க. உனக்கு ஒரு ஊருக்குள்ள ஒரு எதிரியை வச்சுக்க, அவன் அந்த எதிரி உன்னை கண்காணிக்க வேண்டும். நீ எங்க போற, எங்க வர்ற, யார்கிட்ட பேசுற, என்ன செய்யற என்பதை எல்லாம் உன்னை கண்காணிக்க வேண்டும். கண்காணித்து உன்னை குத்தி காட்டிக் கொண்டே இருக்க வேண்டும், உன்னை அவன் திட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அதுபோல ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள் என்று சொன்னார்கள் அசாலிமா, நீ வாழ்க்கையில முன்னேறிடலான்னு சொன்னாங்க. உண்மையானவர்களே, அதனால நம்மை நம்மை நம்முடைய குறைகளை சொல்லுவதற்கு ஒருவர் இருக்க வேண்டும். அந்த போல அதைத்தான் தனக்கு ஒன்று வழிகாட்டியை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒன்று வழிகாட்டியாக தாயிந்தைகளை எடுங்கள், வழிகாட்டியாக தன்னுடைய குருமார்களை எடுங்கள், தன்னுடைய ஆசிரியர்களை எடுங்கள். யாரை எடுப்பது என்பதை பற்றி யோசித்து பார்த்து நாம் முடிவு செய்ய வேண்டும். அவ்வாறு முடிவு செய்தால் அல்லாஹ் தஆலா துனியாவிலேயே துனியாவிலேயே சொந்த வாழ்க்கையை தருவான். மகாம் ஒரு ரப்பு, ரப்பை கண்காணி, ரப்பு நம்மை கண்காணிக்கிறான் என்ற உணர்வு வரும். கொஞ்சமாவது பாவத்தை விட்டு தப்பு செய்வதை விட்டும் நாம் பாதுகாக்கப்படுவோம். ரம்யானவர்களே, அவுலியாக்களை கொண்டாடுகிறோம், அது நல்ல விஷயம், அது கொண்டாடத்தான் வேணும். ஆனால் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள், எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை போல நம்முடைய வாழ்க்கையை அதுபோல ஒரு பெரியவர்களிடத்திலே, நல்லவர்களிடத்திலே நம்மை ஒப்படைத்து நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய நல்ல அமல்களை, நம்முடைய நீ வணக்க வழிபாடுகளை, உலகியல் காரியங்கள் அனைத்தையும் சீர்